Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாத்திரம் எவ்வளோ ஈஸியாக மென மெத்தடில் கழுவலாங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். பாத்திரம் கழுவும் போது டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக கழுவலாங்க. நான் சொல்கிற ஐடியாலாம் பின்பற்றினா என்னென்னு பார்ப்போமா? முதல்ல நம்ம பாத்திரம் எடுத்து போடுறோம் பார்த்தீங்களா, அப்போவே இந்த வேஸ்ட்டெல்லாம் இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு தனியாக நம்ம டப்பா வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் போட்டுருங்க. நம்ம கழுவி நம்ம பாத்திரம் போடும்போது அந்த வேஸ்ட்டெல்லாம் அதில் போட்டிங்கன்னா கழுவும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பாத்திரம் கழுவும்போது நம்ம ஏதாச்சும் குழம்பு ஏதாவது வச்சுக்குவோம், அது அப்படியே ஒட்டின மாதிரி ஆகிடும். அப்படியே நம்ம போட்டோம்னா அது காஞ்சி போய் நம்ம தேய்க்கிறதுக்கே அது கஷ்டமாக தெரியுங்க. அதை நம்ம போடுறப்ப லைட்டாக தண்ணியை விட்டு நல்லா ஒரு அலாசு, சும்மா நீங்கள் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு அலாசு அலசிட்டு போட்டிங்கன்னா பாத்திரம் கழுவும்போது நமக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த சாம்பார் வச்ச குண்டா தான் ரொம்ப பருப்பாக இருந்தது. நம்ம அப்படியே போட்டுட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவும்போது நல்லா ஒட்டிக்கும், நமக்கு கஷ்டமாக இருக்கும் பாத்திரம் கழுவ. அதனால் நான் லைட்டாக அலசி போட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் போடுறப்ப எல்லா பாத்திரமுமே லைட்டாக லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு போடுங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து போடுறப்ப ஈஸியாக இருக்கும். நான் எல்லா பாத்திரத்தையும் முதல்ல கழுவுறதுக்கு எடுத்து போட்டுறேன். எல்லா பாத்திரத்தையும் முதல்ல கழுவுறதுக்கு எடுத்து போட்டுட்டேன். காலையில் நேரம் நமக்கு பாத்திரம் கழுவுறதாங்க பெரிய வேலையே. அதுக்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகிடும். நான் சொன்ன மெத்தடில் கழுவுனிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் கழுவிடலாங்க. அவ்வளோதான். எல்லா பாத்திரத்தையும் லைட் லைட்டாக அலசி போட்டுடலாம். முதல்ல வேலை முடிஞ்சது எல்லாத்தையும் எடுத்து நம்ம சிங்கில் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. காலையில் கிச்சனில் இருக்க மேடையில் இருக்க எல்லாத்தையும் அள்ளி போட்டுடலாம். சாப்பாடு இருக்குது, சாப்பாடை தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதையும் சேர்த்து கழுவுறோம். இல்லாட்டி அதுவும் சேர்ந்து கொண்டு சேர்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் இருந்தால் அந்த பாத்திரத்தெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தை நம்ம கழுவி விடுவோம். அப்படி கழுவுனா தான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். சாப்பாடு நான் வேறு பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். எனக்கு அளவாக தான் மத்தியானத்துக்கு சாப்பாடு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் லஞ்சு கட்டியாச்சு. ஸோ அதை மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சா போதும். ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இன்றைக்கி என்னமோ சாதம் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. மூடி போட்டு நம்ம ஓரம் கட்டி வச்சிடலாம். அவ்வளோதான். மீதி அந்த பானையும் தூக்கி நம்ம கழுவுறதுக்கு போட்டுடலாம். இன்னைக்கு காலையில் இட்லி செஞ்சதுனால இட்லி துணி இருக்குது. அந்த இட்லி துணி ஃபஸ்ட்டு முதல்ல நான் ஊற வச்சுருந்தேன் ஏற்கனவே. கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் ஊற வச்சா தான் நல்லா வரும். நான் வந்து இட்லி துணியை முதல்ல அலசி எடுத்துட்றேன்.
இட்லி துணியை ஃபஸ்ட்டு அலசிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பாத்திரம் கழுவி எடுக்கிறதுக்கு. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு இட்லி துணியை எடுத்து அலசி வச்சிருவேன். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் கழுவ ஆரம்பிக்கலாம். இட்லி துணியை எடுத்தாச்சு. கதை கொண்டு நம்ம காய போட்டுடலாம். காயம் போட்டுட்டு இந்த அடுப்பு மேலே நல்லா இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அள்ளி நம்ம சிங்கில் போட்டுடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம பாத்திரம் வந்து எல்லாருக்குமே நிறைய சேரத்தாங்க செய்யும். எனக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், எப்படி தான் எங்கேருந்தான் வருதுன்னே சொல்ல முடியாதுங்க. பாத்திரம் மட்டும் எப்போ கழுவினாலும் நிறைய சேர்ந்துருங்க. அதனால நம்ம தாங்க டென்ஷன் இல்லாமல் கழுவணும். இன்றைக்கி அடுப்புலையே சாம்பார் கொட்டிருச்சு. அதனால் அடுப்பில் இருக்க இதையும் தூக்கி போட்டு கழுவிடலான்னு எல்லாம் எடுத்து போட்டுட்டேன். அந்த லைட் லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது, லைட்டாக தண்ணியை தெளித்து விட்ருவோம். நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டு. நம்ம கழுவுறதுக்குள்ளே இது நல்லா ஊறிடும். அப்புறம் தேய்ச்சி எடுக்க ஈஸியாக இருக்கும். பாத்திரம் கழுவும்போது டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம கழுவுறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஏதாவது ஒரு எஃப்எம்மோ இல்லாட்டி ஏதாவது பாட்டு கேளுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக கழுவலாம். பொறுமையாக கழுவு பொறுமையாக நம்ம கேட்டால் நமக்கு அந்த பாத்திரம் கழுவுன டென்ஷனே இருக்காது. இவ்வளோ நேரம் போனதே தெரியாமல் நம்ம கழுவிடலாம். இல்லாட்டி மொபைலில் பாட்டு கேட்கலாம். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இப்போ எல்லாருமே மொபைல் வச்சுருப்பீங்க, டிவி இருக்குது, ரேடியோ இருக்குது, ஏதோ ஒன்று எல்லார் வீட்லேயும் இருக்கிறதுல எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை வச்சு விட்டுட்டு எந்த சாங் உங்களுக்கு பிடிக்குமோ அதை போட்டு நீங்கள் பாத்திரம் கழுவுனீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் அந்த டென்ஷனே, பாத்திரம் கழுவுற டென்ஷனே இருக்காதுங்க. எனக்கெலாம் நான் வந்து எஃப்எம் போடுவேன், இல்லாட்டி டிவியில் ஏதோ ஒரு பாட்டு வச்சுடுவேன், இல்லாட்டி செல்லில் கூட நான் பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு ஒரு ரெண்டு பாட்டை வச்சு விட்டோம்னா அந்த ரெண்டு மூணு பாட்டு முடிகிறதுக்குள்ளே நான் எல்லா பாத்திரத்தையும் கடகடன்னு கழுவிடலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ, டிவியில் பார்க்க பிடிக்குமா, செல்லில் கேட்க பிடிக்குமோ அதை வச்சு கேட்டுக்கிட்டே நீங்கள் பண்ணினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த பாத்திரம் கழுவுற டென்ஷனே இருக்காதுங்க. பத்து நிமிஷத்தில் ஈஸியாக அப்பாடி இவ்வளோ பாத்திரம் நம்மளே கழுவிட்டோமா அப்படி தோணும். நான் பாட்டு வச்சு விட்டுட்டேன், கழுவ போகிறேங்க. பாட்டு இதில் வைக்கிறத காமிக்கக்கூடாது, அதனால் நான் காமிக்கலை உங்ககிட்ட. பாத்திரம் கழுவுற ஸ்டாண்ட் எடுத்து வச்சாச்சு. கடை கடன்னு தேய்ச்சி எல்லாத்தையும் நான் கழுவிடுறேன். பாத்திரம் கழுவும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்னதெல்லாம் கழுவிட்டு பெருசாக கழுவலாம். கழுவுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கும் கூடையில் அழகாக இருக்கும். அந்த அடிக்கிற வ இது வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க, நான் கழுவிட்டேன் பாத்திரத்தை. பாத்திரம் கழுவிட்டு எப்போவுமே சரி அந்த வேஸ்ட் இருக்குது பாருங்கள், இனி வேஸ்ட்டு தூக்கி தூர போட்டு இதையும் நம்ம கழுவி கொண்டு வச்சிடலாம். இந்த இதில் சிங்க இது கே அடுப்பு கொஞ்சம் ஊறிடுச்சு. அந்த சிங்கையும் நாங்கள் முதல்ல நம்ம தேய்ச்சி கழுவிடணும். எப்போவுமே சரி நம்ம பாத்திரம் கழுவிட்டு நல்லா சிங்கை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக தண்ணியை திறந்து விட்டுருங்க. அப்படி நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுன அழுக்கு கிழுக்கு ஏதாச்சும் போய் நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா சல்லுன்னு போயிடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக தண்ணி விடணும், தண்ணி திறந்து விடணும். அதேமாரி அந்த டேப்பு டெய்லியுமே அந்த டேப்பை நீங்கள் அந்த பாத்திரம் கழுவுற மாதிரி கழுவிடுங்க. அப்போ தான் அது மேலே நம்ம எப்படியும் இங்கே தொட்டு அங்கே தெருக்கிறம்போது பிசு பிசுப்பு அந்த அழுக்கு எல்லாமே அந்த டேப்பில் ஒட்டும். அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் டெய்லி தேய்ச்சி கழுவிடுங்க. சிங்கையும் தேய்ச்சி டெய்லி கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா சல்லுன்னு தண்ணி திறந்து விட்டுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போனா எதாவது அடைப்பு வந்து நமக்கு வர்றதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், சல்லுன்னு ஊற்றுறதுனால நம்ம அந்த பாத்திரம் கழுவுன அந்த சோப்பு கீப்பு எதுவுமே போய் அடைக்காது. சல்லுன்னு அந்த இது வந்து டெய்லி நம்ம இப்படி தண்ணி ஊற்றி விடுறதுனால டெய்லி சல்லுன்னு போயிடும். நல்லா ஸ்பீடாக கொஞ்சம் நேரம் திறந்து விட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து விட்டிங்கனாலே போதும், சல்லுன்னு எல்லாமே அடிச்சுக்கிட்டு குப்பை குப்பை எல்லாம் அடிச்சுக்கிட்டு காவாக்கு போயிடும். அதனால் நீங்கள் சிங்கில் எப்போவுமே இந்த மாதிரி பண்ணுங்கள். பாத்திரம் கழுவுன கூடையே கொண்டு நம்ம வந்து நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்றுறதா இருந்தால் மாற்றிருங்க. நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வெளியே கொண்டு வைப்பேன். வெளியே எனக்கு இடம் இருக்கிறனால வெளியே கொண்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா தண்ணி வடிஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். அதுக்காக நான் அப்படி பண்ணுறது. நான் எப்போவுமே இந்த மாதிரி அஞ்சு ரெண்டு நிமிஷம் டேப்பை நல்லா திறந்து விடுவேன். ஃபுல் ஸ்லோவில் வைக்கும்போது நல்லா அடைப்பு இல்லாமல் சல்லுன்னு போயிடும். அதுக்காக அந்த ஃபுல் ஸ்பீடு வச்சு விடுவேங்க. அவ்வளோதான். இனி பாத்திரம் கூட தூக்கி கொண்டு வெளியே வச்சிடலாங்க. வச்சுட்டு இந்த அந்த பாத்திரம் கழுவுன இடம், அடுப்பு திட்டு எல்லாமே நம்ம கழுவி விட்டுறலாம். லைட்டாக சோப்பு பவுடரோ இல்லாட்டி உங்கள்கிட்ட விம் லிக்விடு எது இருந்தாலும் சரி அதை ஊற்றி நீங்கள் லைட்டாக தேய்ச்சி கழுவி விட்டிங்கனாலே போதும். அந்த இடத்த பளிச்சுன்னு ஆகிடும். மேக்ஸிமம் அந்த இடம் வந்து நீங்கள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஈரம் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி உப்பு கரையும் பிடிக்கும், குட்டி குட்டி கரப்பான் பூச்சி வர சான்சஸ் இருக்குது. அதனால் ஸோ அந்த இடம் ஃபுல்லாகவே எப்போவுமே நீங்கள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் நல்லா ஈர துணி போட்டு தொடச்சிட்டு நல்லா ஒரு காஞ்ச துணி போட்டு நல்லா காஞ்ச துணி போட்டு நல்லா ஒரு சொட்டு கூட நீங்கள் ஈரம் இல்லாமல் நீங்கள் தொடச்சி வச்சிங்கன்னா கரப்பான்பூச்சிங்கிறது கண்ணுக்கே வராதுங்க. நல்லா தொடச்சி விட்டுறலாங்க ஈரம் இல்லாமல். நான் வைப் போட்டு தாங்க துடைக்கிறேன். இந்த வைப் போட்டு தொடச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் ஈரெல்லாம் காஞ்சி போயிடும். என்ன அடுப்பை தொடச்சி எடுத்துடலாம். அடுப்பு நல்லா ஊறிடுச்சு. லைட்டாக கொட்டி இருக்கிறதும் வந்துடும். லைட்டாக நம்ம அந்த சோப்பு, நான் வந்து சோப்பு பவுட்ரு தாங்க லைட்டாக கரைச்சி அதை வச்சு தொடச்சி விட்றேன். எல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம். தொடச்சிட்டு மேலே ஒரு காஞ்ச துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருவோம். நல்லா வர துணி வச்சு சூப்பராக தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நமக்கு அவ்வளோதாங்க கிச்சனில் வேலை முடிஞ்சு பத்தே நிமிஷத்தில் கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம். நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் எதில் பாட்டு கேட்க விரும்புமோ பாட்டு கேளுங்க. இல்லாட்டி யார்கிட்டயே பேசிகிட்டே கூட நீங்கள் பாத்திரம் கழுவலாம். ஒரு சிஸ்டர் கூடயோ உங்கள் மம்மி கூடயோ பேசுகிறீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் பாத்திரம் கழுவுனா உங்களுக்கு பாத்திரம் கழுவுற டென்ஷன்லேயே இல்லாமல் ஃப்ரீயாக கழுவிடலாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் கழுவினீங்க சூப்பராக கழுவிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.